பெரிய மகத்தான ஜீவன் என்பது யாது? நம்மில் சிலர் மனிதர் என கூறலாம், சிலர் சிம்மம் எனலாம், சிலர் கஜம் எனலாம். அனைத்தும் தவறு. அகிலம் தனில் மகத்தான ஜீவனானது விருட்சமாகும். அது ஜீவன்கள் வாழ கனியை நல்குகிறது, ஜீவிக்க பிராண வாயுவை தருகிறது, வெப்பத்தில் தென்றலாய் வீசுகிறது. விருட்சம் காய்ந்து வீழ்ந்தாலும் அது விறகாக பயன்படுகிறது. நான் திடீரென்று விருட்சத்தை பற்றி கூறுவதற்கு காரணம் என்ன என்று தாம் வினவலாம். நான் கூற விழைவது அந்த விருட்சத்தின் முதல் நிலை, அதன் விதையை பற்றி. விதை பழங்கள் தருவதில்லை, நிழல் தருவதில்லை, விறகாகவும் ஆவதில்லை. ஆனால் அது மண்ணுடன் போராட்டம் நிகழ்த்துகிறது. விதை போராடி முளைப்பது எதற்கு? அது ஒரு விருட்சத்தை தோற்றுவிப்பதற்கு. தீபம் யாது? அது சாமானிய ஒளியாய் தோன்றலாம். ஆனால் அதன் தன்மையோ எரிக்க எரிக்க தன்னை சுற்றி ஒரு பிரகாசத்தை நல்குகிறது, மகத்துவம் வாய்ந்ததாகிறது. இப்போது புரிகிறதா? மகத்துவம் புரிய வேண்டுமெனில் கடமையாற்ற வேண்டும். அதில் வலியவர் எளியவர் என்ற பேதங்களே இல்லை. ஆற்றத் துவங்கினால் போற்றப்படுவீர்கள். ஒருவன் நடக்கத் தொடங்கினால்தான் தன் இலக்கை அவன் அடைய இயலும். ஓரிடத்தில் அமர்ந்திருந்தால் ஒன்றையும் சாதிக்க முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு காரியம் துவங்க மகானாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. ஆனால் மகானாவதற்கு காரியத்தை அன்றே ஆற்றத் துவங்குதல் அவசியமாகிறது. radharadha.